11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.4இல் மூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். Cos x equal to -4/5, pi less than x less than 3 pi by 2 மற்றும் sin y equal to -24/5, pi less than y less than 3 pi by 2 எனில் cos of x minus ஒய்யின் மதிப்பை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. Cos of x minus ஒய்யின் மதிப்பு கணக்கிடணும்னா cos x மற்றும் cos ஒய்யின் மதிப்பும் sin x மற்றும் sin ஒய்யின் மதிப்பும் தெரியணும். Cos எக்ஸின் மதிப்பிலிருந்து sin எக்ஸின் மதிப்புகள் முதல்ல கணக்கிடலாம். Cos x equal to -4/5 என கொடுக்கப்பட்டுள்ளது. முற்றொருமையானது sin square x plus cos square x equal to 1. Cos எக்ஸின் மதிப்பை பிரதியிடலாம். Sin square x plus cos எக்ஸின் மதிப்பானது -4/5, cos ஸ்கொயருங்கிறதுனால whole square equal to 1. Sin square x plus மைனஸை வர்க்கப்படுத்துகிறப்ப ப்ளஸ் 4 பெருக்கல் 4 16, 5 பெருக்கல் 5 25 equal to 1. Sin square x equal to 1 plus 16/25 வலதுபுறம் போகிறப்ப -16/25ன்னு ஆகும். 1 பெருக்கல் 25 25 minus 16/25. Sin square x equal to 25 minus 16 எனும் பொழுது 9/25. இருபுறமும் வர்க்கமூலம் எடுக்கிறோம். Sin x equal to plus or minus root of 9/25. Sin x equal to plus or minus ஒன்பதின் வர்க்கமூலம் 3, 25இன் வர்க்கமூலமானது 5. எக்ஸின் மதிப்பானது என்னன்னு கொடுக்கப்பட்டிருக்குன்னா pi less than x less than 3 pi by 2, அதாவது 180லேருந்து 270 டிகிரிக்குள்ளே இருக்குது. மூன்றாம் கால் பகுதியில் எக்ஸ் என்ற கோணமானது அமையும். மூன்றாம் கால் பகுதியில் சைனு காசு இரண்டு மதிப்புகளுமே எதிர்குறியில் இருக்கும். எனவே சைன் எக்ஸின் மதிப்பானது -3/5ன்னு எடுக்கலாம். சைன் எக்ஸின் மதிப்பானது -3/5. அடுத்து சைன் ஒய்லேருந்து காஸ் ஒய் கணக்கிடலாம். சைன் ஒய்யின் மதிப்பானது -24/25 என கொடுக்கப்பட்டுள்ளது. முற்றொருமை sine square y plus cos square y equal to 1. Sine ஒய்யின் மதிப்பு -24/25 whole square plus cos square, cos மதிப்பு தெரியாது, அது அப்படியே எடுக்கிறோம், ஈக்குவல் டு 1. மைனஸை வர்க்கப்படுத்துகிறப்ப ப்ளஸ் 24 பெருக்கல் 24 576 பை 25 பெருக்கல் 25 625 plus cos square y equal to 1. Cos square y equal to plus மதிப்பு வலதுபுறம் போகிறப்ப மைனஸில் ஆகும், -576/625. 1 பெருக்கல் 625 625 minus 576/625. Cos square ஒய்யின் மதிப்பானது 625இல் 576 கழிக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய மதிப்பு 49/625. வர்க்கமூலம் எடுக்கலாம். Cos y equal to plus or minus குறிகளை கொடுப்போம். 49/625. Cos y equal to plus or minus 45இன் வர்க்கமூலம், 49இன் வர்க்கமூலம் 7, 625இன் வர்க்கமூலமானது 25 பெருக்கல் 25 625.
ஒய் என்ற கோணமானதும் நமக்கு எந்த கால் பகுதியில் அமைவதாக இருக்குன்னா மூன்றாம் கால் பகுதி pi less than y less than 3 pi by 2 என கொடுக்கப்பட்டுள்ளது. மூன்றாம் கால் பகுதியில் காசும் மைனஸ் குறியில் இருக்கும். எனவே காஸ் ஒய்யின் மதிப்பு மைனஸ் 7 பை 25 ஆகும். கணக்கிட வேண்டியது cos of x minus y. Cos of x minus y. Alpha minus பீட்டாவின் ஃபார்முலாவை பயன்படுத்துகிறோம். கோணம் ஆல்ஃபா மைனஸ் பீட்டாக்கு பதிலாக எக்ஸ் மைனஸ் ஒய்ன்னு இருக்குது. எனவே சூத்திரமானது cos x cos y. Cos ஃபார்முலாவில் முதல் ரெண்டுமே காசு, அடுத்த ரெண்டுமே சைனில் இருக்கும். இடதுபுறம் மைனஸில் இருந்ததுன்னா வலதுபுறம் plus. Sine x sine y, sine x sine y. Cos எக்ஸின் மதிப்பானது மைனஸ் 4 பை 5 பெருக்கல் காஸ் ஒய்யின் மதிப்பானது மைனஸ் 7 பை 25 ப்ளஸ் சைன் எக்ஸின் மதிப்பு மைனஸ் 3 பை 5 சைன் ஒய்யின் மதிப்பானது மைனஸ் 24 பை 25. மதிப்புகளை பிரதியிட்டு சுருக்கலாம். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் நாலேழு 28 பை 5 பெருக்கல் 25 125. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு 3 பெருக்கல் 24 72 பை 5 பெருக்கல் 25 125. டினாமினேட்டர் மதிப்புகள் பொதுவாக இருக்கிறதுனால நியூமரேட்டர்களை கூட்டிக்கிற 28 ப்ளஸ் 72 பை 125. 28ஐ 72ஐயும் கூட்டும் பொழுது 100 மதிப்பு பை 125. இதை கேன்சல் பண்ணிடுற. 25இல் அடிச்சிட்டோம்னா 4 25 100, 5 25 125 ஈக்குவல் டு மதிப்பு 4 by 5. Therefore cos of x minus ஒய்யின் மதிப்பானது 4 பை 5 ஆகும். Thank you.